உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல 12 மடங்கு அளவில் இருக்க வேண்டும். அன்பர்கள் மனதிலே இந்த கருத்தை நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 7/7/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 23வது நாள். இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள், சுபங்களை நடத்துவது நல்லது. வாசுதேவ துவாதசி, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி வருடாபிஷேகம், திருக்கோலக்குடி கோலபுரீஸ்வரர் தேர், திருவல்லிக்கேணி அழகிய சிங்கர் பவன், ஸ்ரீமன் நாதமுனிகள் திரு நட்சத்திரம் துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மதியம் 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி துவாதசி நள்ளிரவு 12:03 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் நள்ளிரவு 2:30 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் பரணி, சந்திராசிரமம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மது பழக்கத்தை மாற்றும் பழரசம். ஒருவருக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்குமா என்பதை அவரது ஜாதகத்தில் தனஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானங்களில் இருந்து தெரிந்து கொள்கின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். அதுபோல நமது ஜாதகத்திலே ஆறாவது வீட்டிலே ரகசியத்தை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு உண்டான பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். அதன் விவரத்தை இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காணலாம். ஆறாம் வீட்டிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் முக்கிய விஷயங்கள்: திருட்டு பயம், உடலில் ஏற்படும் காயங்கள், ஏமாற்றங்கள், கலவரங்கள், தொல்லைகள், துன்பங்கள், கடன் தொந்தரவுகள், நோய் போன்றவைகள் ஆகும். எடுத்துக்காட்டாக ஒருவருக்கு ஆறாம் வீட்டு தசை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த தசையில் மேற்படிய சம்பவங்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. எனவே நமது ஜாதகத்தை பார்த்து அதே நேரத்தில் உரிய பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். அதுபோல நமது வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் சில தீய பழக்கம் கொண்டிருக்கலாம். எடுத்துக்காட்டாக நல்லவராய் வாழ்ந்த அவர் இப்பொழுதெல்லாம் டாஸ்மார்க் சென்று மது பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டு என்றார், அடிமையாகி விட்டார் என்று சொல்வார். அதுபோல லகரி வஸ்துக்களிலே மோகம் கொள்ள வைப்பதும் இந்த ஆறாம் வீடுதான். ஒருவருடைய கொடிய புத்தி, செயல் மற்றும் அவருக்குள்ள மனநோய் பற்றியும் அறிய உதவுவது ஆறாம் இடம்தான். நமக்குள்ள எதிரிகளின் தொல்லையை பற்றி ஆறாம் இடத்தை கொண்டு விரிவாக அறியலாம். ஒரு சிலர் அடிக்கடி விபத்து, நோயால் அவதி அடைவார்கள். அதே போல தாய் மாமனையும் பற்றி, மாற்றாந்தாயை பற்றியும் ஆறாம் இடத்தை கொண்டு அறியலாம். ஆறாம் இடம் ஒருவரது கஞ்சதனத்தையும் நிர்ணயிக்கும். அதுபோல ஆறாம் இடத்து அதிபதி எட்டில் வந்தார் அவர் வாழ்க்கையில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரிகளால் தொல்லை உருவாகும் காலம் அது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆறாம் அதிபதி எட்டில் வரும் ஜாதகத்தை உடையவர்கள் அந்த தசையில் அந்த புத்தி வரும்போது எதிலும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அப்போது எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஒரு சிலருக்கு உயிர் சேதம் அல்லது சிறைவாசம் போன்ற நிலைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குடிப்பழக்கம் முதல் கடன் தொல்லை வரை மாறிட இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்து தொல்லைகளை தவிர்க்கக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். அதற்கான ஆலயத்தை தேர்வு செய்து எந்த நாளிலும் அவரை வணங்கி வர அந்த ஆறாம் இடத்து தொல்லைகள் நம்மை விட்டு அகலும். இரண்டாவது பரிகாரம், ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து இரவில் பூஜை அறையிலே வைத்து மறுநாள் அந்த பழத்தை உள்ளங்கையில் வைத்து குடி பழக்கத்தை மாற்ற வேண்டும் என்று வணங்கி பின்பு அதனுடைய சாறை பிழித்து ஜூஸ் போல் செய்து சம்பந்தப்பட்டவருக்கு கொடுங்க. குடி பழக்கம் மாறும். இதுபோல் 30 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இது அனுபவ பரிகாரம். யாராருக்கெல்லாம் இந்த பதிவு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்னத்தில் இருந்து லக்ன பாவம், இரண்டாம் பாவம் என்று தொடர்ந்து இன்றைய தினம் 12வது பாவத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். 12வது பாவத்தை விரயஸ்தானம் என்று கூறுவார், மோட்சஸ்தானம் என்றும் கூறுவார்கள், மறுபிறவியை உண்டாக்கின்ற ஸ்தானம் என்றும் கூறுவார். இப்பொழுது 12ஆம் அதிபதி எங்கெங்கே நின்றால் என்னென்ன பலன்கள் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். 12இலே 11வது அதிபர் நிற்க பல விதத்தில் விரயம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 2இலே நிற்க பல விதத்தில் விரயம் ஏற்படும். 12ஆம் அதிபர் லக்னத்தில் நிற்க குடும்பத்தில் ஏகப்பட்ட விரயங்கள் ஏற்படும். 12ஆம் அதிபர் 2இலே நிற்க வாக்கு கொடுப்பதன் மூலம் நஷ்டம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 3இலே நிற்க சகோதரர்களால் நஷ்டம் ஏற்படும், சகோதரர்களால் ஜாதகருக்கு நஷ்டம் உண்டாகும். 12ஆம் அதிபர் 4இலே நிற்க வீடு, வாகனம், தாய் இவற்றால் நஷ்டம் ஏற்படும், சுகமாய் வாழ்வாரா என்பதே கேள்விக்குறிதான். 12ஆம் அதிபர் 5இல் நிற்க பிள்ளைகளுக்கு பொருள் நஷ்டம், பிள்ளைகளால் ஜாதகருக்கு நஷ்டம் அடைவார். 12ஆம் அதிபர் 6இலே நிற்க எதிரிகளால் ஜாதகருக்கு நஷ்டம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 7இலே நிற்க மனைவியால் ஜாதகருக்கு நஷ்டம் அடைவார். 12ஆம் அதிபர் 8இலே நிற்க ஆயுள் பங்கம் ஏற்படும், ஆயுள் நஷ்டம். 12ஆம் அதிபர் 9இலே நிற்க பிதுர் சொத்துக்கள் தந்தைக்கு நஷ்டம். 12ஆம் அதிபர் 10இலே நிற்க செய்யும் அத்துணை காரியங்களில் நஷ்டம், தொழில் செய்தால் அதிலே அதிக அளவு நஷ்டம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 11இலே நிற்க ஜாதகர் சம்பாதித்த அத்தனை விஷயங்களும் நஷ்டம் உண்டு, இவருக்கு லாபமே நஷ்டமாகும். நாளைய தினம் 12இலே சூரியன் நின்றால் என்ன பலன், சந்திரன் நின்றால் என்ன பலன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இவர்கள் நின்றால் என்னென்ன பலன் என்பதை இந்த பகுதியின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜூலை மாதத்திலே அரசால போகும் மூன்று ராசிக்காரர்கள் சனியும் குருவும் சேர்ந்து அருள்வார்கள். நல்ல காலம் ஆரம்பம். இந்த ஜூலை மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் சிறப்பு அம்சம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இந்த மாதத்திலே மிக முக்கியமான கிரகங்களான சனி பகவானும் குரு பகவானும் முக்கிய மாறுதல்களை மேற்கொள்ள உள்ளார்கள். இதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். நீதியின் கடவுளான சனி பகவான் தற்பொழுது மீன ராசியில் உள்ளார். அவர் ஜூலை 19ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைய உள்ளார். சுபகிரகமான குரு பகவான் தற்பொழுது mithunam த்தில் அஸ்தமன நிலையிலே உள்ளார். அவர் ஜூலை 7ஆம் தேதி உதயமாக உள்ளார். ஜூலை மாதம் நடக்க உள்ள சனி வக்கர பெயர்ச்சி மற்றும் குரு உதயத்தின் தாக்கத்தால் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். எனினும் சில ராசிகள் இதனால் அதிக நன்மைகள் ஏற்படும். ஜூலையிலே இந்த நேரத்தில் சக்தி வாய்ந்த கிரகங்களான குரு மற்றும் சனி இருவரும் ஒரு சிறப்பு யோகத்தை உருவாக்குகிறார்கள். இது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், பதவி உயர்வு மற்றும் திடீர் பண ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளை திறக்கும். இவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் புதிய சாதனைகளை செய்வார்கள். இவர்களுக்கு இது பொற்காலமாய் ஜொலிக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். ஜூலை மாத ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக மிக லாபகரமானதாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செல்வ வீட்டில் குரு உதயமாகிறார். மேலும் சனி வருமான வீட்டிலே வக்கர பெயர்ச்சி அடைகிறார். இது வருமானத்தை அதிகரிக்கும் வலுவான வாய்ப்புகளை உருவாக்கும். பழைய முதலீடுகளை எதிர்பாராத நன்மைகளை தரும் புது முதலீடுகளுக்கு இது ஒரு பொருத்தமான நேரம். மாத வருமானம் அதிகரிக்கும். இந்த காலத்தில் நீங்கள் நிதி ரீதியாக மிக பாதுகாப்பாக உணர்வீர்கள். மேலும் வணிகம் அல்லது வேலை தொடர்பான நீண்ட பயணங்களை மேற்கொள்ளலாம். இந்த பயணங்களால் அனுகூலமான நன்மைகள் ஏற்படும். ஜூலை மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்களும் வெற்றிக்கு வழி திறக்கும். இதுவரை திருமணத்திற்காக காத்திருந்தவர்கள் இந்த நேரம் திருமணம் நிச்சயமாகும். சனி வக்ர பெயர்ச்சியின் தாக்கத்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். குரு உதயம் பண வரவை அதிகரிக்கும். காதல் உறவுகளில் இனிமையை இருக்கும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வேலை இல்லாத இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் வேலைகளை மாற்ற விரும்புவோர் இப்பொழுது அதற்கான முயற்சியை செய்யலாம். சனி குரு அருளால் ஜூலை மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் சிறப்பு ஆதரவு கிடைக்கும். உதயமாகும் குரு மற்றும் வக்கர சனி உங்கள் அதிர்ஷ்டத்தை வலுப்படுத்துவார். தொழில் வளர்ச்சிக்கான அறிகுறிகள் இருக்கும். பணியிடத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் கடகராசி மாணவர்கள் வெற்றி பெறுவார்.
வீட்டிலே ஒரு ஆன்மீக அல்லது மங்களகரமான நிகழ்வு நடக்கலாம். இது குடும்ப சூழலின் மகிழ்ச்சியை வைத்திருக்கும். பணியிடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சமுதாயத்தில் கௌரவம் அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் புதுமையும் சமநிலைக்கும் கொண்டு வரும். செல்வம், செழிப்பு, கல்வி, குடும்பம் ஆகியவற்றின் காரணி கிரகமான குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி மிதுன ராசியில் பெயர்ச்சியானார். இந்த குரு பெயர்ச்சி ஜோதிட ரீதியாக அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. குரு பகவானை வணங்கி தினமும் குரு காயத்ரியை சொல்லி தட்சிணாமூர்த்தியை வணங்கி சிறப்பான பலன்களை நீங்கள் பெறலாம். மனிதர்கள் செய்யும் செயலுக்கு ஏற்ப பலன்களை அளிக்கும் சனி பகவான் நீதியின் கடவுள் என அழைக்கப்படுகிறார். அவர் ஜூலை 13ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைய உள்ளார். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி மீனராசியிலே பெயர்ச்சியானார். இந்த சனி பெயர்ச்சியும் இந்த ஆண்டின் மிகப்பெரிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானின் அருள் பெற சனியின் காயத்ரி தினமும் சொல்லி ஆஞ்சநேய மூர்த்தியை நீங்கள் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஏற்கனவே ஜூலை மாத பலாபலன்கள் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து ஜூலை மாத தகவல்களை அன்பர்கள் பெற்று நன்மையை அடையலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற அந்த பகுதி 6வது பகுதி, இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், கூடுதலாக எந்த ராசிக்கு சந்திராஷ்டம தினம், எந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதை இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக பொது பலனை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் பொறுப்பும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர்நிலை வழிபாடும் முருகனின் சக்தி வாய்ந்த வேல் மாறலும் கந்த சஷ்டி கவசம் என்று சொல்லப்படுகின்ற மந்திரங்களை பாராயணம் செய்யும் அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தின தீட்சினை கட்டுப்படுத்துகின்ற மட்டுப்படுத்துகின்ற வல்லமையை பெறுவார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். முயற்சி பலிதமாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். முயற்சி பலிதமாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இனிமையான நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் கடன் பிரச்சனையை கட்டுப்பாடுக்குள் வரும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இனிமையான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களின் பிரச்சனைகள் நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். சகோதர வகையிலே மனத்தாங்கள் வந்து நீங்கும். வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும்.
விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். விழிப்புடன் செயல்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்து வந்த மோதல்கள் விலகும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்து வந்த மோதல்கள் விலகும். எதிர்பாராத தொகை கைக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சில வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தை வேலை பளு இருந்தாலும் இறுதியில் உடன் வேலை செய்பவர்களால் ஒத்துழைப்பில் சிலருக்கு மன திருப்தி உண்டாகும். மொத்தத்தில் போராடி நீங்கள் உழைப்பால் உயர வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சிலர் வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் இறுதியில் உடன் வேலை செய்பவர்கள் ஒத்துழைப்பால் சிலருக்கு மன திருப்தி உண்டாகும். மொத்தத்தில் போராடி நீங்கள் உழைப்பால் உயருகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பலாபலன்கள் எப்படி இருக்கும், பொது பலன்கள் எப்படி இருக்கும்? தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்த உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் சூடு பிடிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். மதிப்பு கூடுகின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் உண்மையானவர்கள் யார் என்று கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.